அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஐயா வந்து வேலூர் மாவட்டத்தில் ஒரு பஸ் நிலையத்துலேயும் வந்து இவர் வந்து சுற்றிக்கிட்டு தெரிஞ்சதாக அங்கே உள்ள பகுதி மக்கள் மூலயமா எங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு சுய நினைவே இல்லாமல் இருக்கிறாரு. ரோட்டோரத்தில் போகும்போது ஒரு பஸ்ஸு வருது, ஒரு ராலி வருது அப்படின்றது கூட அவருக்கு தெரியாமல் நடந்து போயிட்டுருக்கிறாரு. உடனடியாக நம்ம அந்த இடத்துக்கு போனோம். போன பிறகு அவரை முடித்திருத்தம் பண்ணி குளிப்பாட்டி அவரை வந்து நம்மளை போல் ஒரு சக மனிதனாக, அழகான ஒரு மனிதனாக மாற்றணும். மாற்றின பிறகு நிறைய இடத்துல நாங்கள் வந்து ஒரு மனநலம் காப்பகமோ இல்லை ஒரு முதியோர் இல்லமோ சொல்லிவிட்டு அந்த இடத்துல நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஆனால் யாருமே அந்த வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட வந்து ஆள் இருக்காங்க, சேர்த்துக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எங்கள் இது போல் வந்து நம்மக்கிட்ட ஒரு இடம் ஒரு கட்டிடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்களெல்லாம் ஒரு இடத்துல வச்சு பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நல்ல உள்ளங்கள் எல்லாருமே சேர்ந்து இவங்களெல்லாம் ஒரு இடத்துல வச்சு பராமரிக்க உங்களால் முடிஞ்ச நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.